இந்த சுடுகாட்டு ஆலமரத்துல துருப்புடிச்ச ஆணியை அடிச்ச மாதிரி நம்ம ஆளுங்க நெஞ்சில சாதிங்கிற ஆணிய ஆழமா அடிச்சு புட்டாங்க. அதான் இடைஞ்சல.
இடைஞ்சல்னா?
புரியலையா? சாரிதான்.
உங்க பேர் என்ன?
இந்த கொழுப்பு தானே வேண்டாங்கிறது. என் வீட்டு சோத்தை தின்னு புட்டு, என் தோல்லையே சவாரி செஞ்சு புட்டு, என் பேரை என்னன்னு கேக்குற. இந்த ஊர்ல கை சூப்புற குழந்தைகிட்ட என் பேர் என்னன்னு கேட்டா கூட வாயிலிருந்து கட்ட வரல எடுத்துட்டு பாலு தேவர்னு சொல்லிட்டு மறுபடியும் கை சூப்பு.
பாலுங்கிறது உங்க பேரு, பின்னால இருக்க தேவருங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா? ஜாதி இல்ல ஜாதி இல்லைன்னு சொல்ற நீங்களே மூச்சுக்கு 300 தடவை பாலுத்தேவர் பரம்பரை பாலுத்தேவர் பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்கேளே. நான் கரையேறிட்டேன், நீங்க இன்னும் கரையேறாம நிக்கிறீளே.